நீங்க உங்களோட வீட்ல நாய் அப்படி இல்லைன்னா பூனை அந்த மாதிரி செல்லப்பிராணிகள் வந்து வளர்த்துட்டு இருப்பீங்க. உங்களோட செல்லப்பிராணிகளுக்கு லைசன்ஸ் எடுக்காம இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமா எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறத நம்மளோட கவர்மெண்ட்ல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்க உங்களோட செல்லப்பிராணிகளுக்கு லைசன்ஸ் இன்னும் எடுக்காம இருக்கீங்க அப்படின்னா உடனே எடுத்துருங்க. அப்படி நீங்க எடுக்காம இருந்தீங்க, அந்த பெட்டால யாருக்காவது ஏதாவது இடையூறு வந்துச்சு அப்படின்னா ப்ளூ கிராஸ்ல இருந்து வந்து உங்களோட பெட்டை தூக்கிட்டு போயிருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாய்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. அந்த நாய்களால குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்குன்னு எல்லாருக்குமே ஆபத்து வந்துகிட்டே தான் இருக்கு. அதனாலயே இப்போ லைசன்ஸ் கண்டிப்பா எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எங்கேயும் அலைய வேண்டாம். உங்களோட மொபைல் ஃபோன் மூலியமாவே நீங்க உங்களோட பெட்டுக்கு லைசன்ஸ் எடுத்துக்கலாம். அது எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதுல கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ஆன்லைன் சர்வீசஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு லைட்டா கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. பெட் அனிமல் லைசன்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ள போயிட்டு இந்த வெப்சைட்டுக்கு இப்பதான் புதுசா வரீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லாகின் பண்ற மாதிரி இருக்கும். நியூ யூசர் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து நேம் ஆஃப் the owner கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிக்கோங்க. உரிமையாளரின் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து நேம் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் அட்ரஸ் என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட டோர் நம்பரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்ட்ரீட்டோட நேம் கேட்டிருக்காங்க, உங்க ஸ்ட்ரீட் நேமை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட ஏரியாவையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சிட்டி கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிட்டு பின்கோட் நம்பரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஜூன், டிவிஷன், அப்புறம் ஸ்டேட் அது எல்லாமே கேட்டிருக்காங்க, அது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிட்டு மெயில் ஐடியையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. Next generate new four digit PIN அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபோர் டிஜிட் நம்பரை வந்து இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதே பின்னை நெக்ஸ்ட் பாக்ஸ்லயும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிட்டு அந்த பின் நம்பரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. லாகின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். அதுல ரெஜிஸ்டர் நியூ பெட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்க செல்ல பிராணியோட பெயர் கேட்டிருக்காங்க, அதை வந்து என்ட்ரி பண்ணிட்டு அது நாயா பூனையா அப்படிங்கிறதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் அடையாள குறி கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு என்ன வகை அப்படிங்கிறதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அது என்ன கலர்னு கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு அதோட ஜென்டரையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த பெட்டோட டேட் ஆஃப் பர்த், அதாவது எத்தனை இயர் எத்தனை மந்த் ஆயிருக்குன்னு கேட்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட செல்ல பிராணிக்கு கருத்தடை செய்யப்பட்டுள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. செல்ல பிராணி தெருக்களில் இருந்து தத்தெடுக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் செல்ல பிராணிக்கு நோய் தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளதான்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு என்ன டேட்ல ஊசி போட்டீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா கடைசியாக குடல் புழு நீக்க மருந்து கொடுக்கப்பட்ட தேதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு வேற ஏதாவது தடுப்பூசி போட்டிருக்கீங்களா அப்படிங்கிற டீட்டெயிலும் கேட்டிருக்காங்க.
வேற ஏதாவது அதுக்கு ஊசி போட்டிருந்தீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில் என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். அதோட டீட்டெயிலையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் ப்ரீவியஸ் லைசன்ஸ் நம்பர் கேட்டிருக்காங்க. அது இருக்கு அப்படின்னா அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு சிகிச்சை அளிக்கும் கால்நடை மருத்துவரின் விவரம் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கால்நடை மருத்துவரின் பெயர் கேட்டிருக்காங்க. அவங்களோட நேமை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பேரவை பதிவு எண் கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிட்டு இணைக்கப்பட வேண்டிய விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட புகைப்படம், அதாவது அந்த பெட் வளர்க்குறவங்களோட புகைப்படம் கேட்டிருக்காங்க. அதை அப்லோட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் உங்களோட ஐடி ப்ரூஃப்க்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க இந்த கீழே கொடுத்துருப்பாங்க, அதுல ஏதாவது ஒன்று வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் செல்லப்பிராணியின் புகைப்படம், நீங்க வளர்க்குற பெட்டோட போட்டோ இருந்துச்சு அப்படின்னா அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வெறி நாய் கடிநோய் செலுத்தியதற்கான சான்றிதழ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த சர்டிபிகேட்டையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உறுதிமொழின்னு சொல்லிட்டு ஒரு குட்டியா ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. அதை ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தாலே போதும், உங்களோட பெட்டுக்கு லைசன்ஸ் அப்ளை ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷனை பத்தி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படி இல்லைன்னா இதுல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.